எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் kalabhairavar ஜெயந்தி எப்பொழுது, எப்படி வழிபாடு செய்தால் நன்மைகள் பிறக்கும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமான் ருத்ர வடிவமாக சொல்லப்படுபவர். kalabhairavar திகம்பர ரூபமாக இருக்கும் பைரவர். நாயை வாகனமாகவும் பிறை சந்திரனை தலையில் சூடியும் நாகத்தை பூணூலாகவும் தாங்கி காட்சியும் கொடுக்கிறாரு. கால பைரவரை எந்த வடிவத்தில் வழிபாடு செய்தாலும் நமக்கு அளவில்லாத எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. கால பைரவரை வழிபாடு செய்யறவங்க எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கஷ்டங்களை போக்கும் கால பைரவரை அஷ்டமி திதியில் வழிபாடு செய்வது நல்லது. அதிலும் தேய்பிறை அஷ்டமி மிக மிக விசேஷமான நாளாக சொல்லப்படுது. kalabhairavar ஜெயந்தி அல்லது பைரவாஷ்டமி என்பது கால பைரவரை போற்றும் மிக முக்கியமான விரத நாள். சிவபெருமானின் 64 ரூபங்களில் கால பைரவரும் ஒருவர். காசி நகரம் மட்டுமில்லாம எல்லா சிவன் கோவில்களிலும் காவல் தெய்வமாக இருப்பவரும் இவர்தான். இவரை காலத்திற்கான தெய்வமாகவும் சொல்லப்படுபவர். கால பைரவரை வழிபாடு செய்தால் தீய சக்திகளின் பிடியில் இருந்தும் பாடாய்படுத்தும் கடுமையான துன்பங்களில் இருந்தும் விடுபட முடியும் என்பதும் காலகாலமாக இருக்கும் நம்பிக்கை. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் அஷ்டமி திதி கால பைரவருக்கு உரிய முக்கியமான வழிபாட்டு நாளாக பார்க்கப்படுது. வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமியில் அதிகமானவர்கள் விரதமிருந்து இவரை வழிபாடு செய்வதும் வழக்கத்திலும் இருக்கு. கடன் தொல்லை நீங்க, எதிரிகள் தொல்லை நீங்க, தீயவைகள் தாங்க முடியாத துன்பங்கள் போன்றவை நீங்குவதற்காக பலரும் கால பைரவரை வழிபாடும் செய்யறாங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியில் தான் kalabhairavar அவதரித்ததாக புராணங்களும் சொல்லுது. இதனாலதான் இதை கால பைரவர் ஜெயந்தின்னு நாம கொண்டாடுறோம். இந்த ஆண்டு kalabhairavar ஜெயந்தி அல்லது பைரவாஷ்டமி நவம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை வருது. நவம்பர் 22ஆம் தேதி இரவு 10:31 மணிக்கு ஆரம்பித்து நவம்பர் 23ஆம் தேதி இரவு 11:45 மணி வரை திதி நீடிக்குது. இந்த நாளில் கால பைரவரை வழிபாடு செய்யறதுனால பாவங்கள், பயங்கள், தடைகள் நீங்கும். kalabhairavar ஜெயந்தி அன்று கால பைரவரை வழிபாடு செய்தா நம்முடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். நம்முடைய கெட்ட நேரம் என்பது மாறி நல்ல காலம் பிறக்கும் என்பதும் ஐதீகம். நீண்ட காலமாக தீர்க்க முடியாத துன்பங்கள், நோய்கள், பல விதங்களில் தடைகளை சந்திக்கிறவங்க இந்த நாளில் விரதம் இருப்பதும் நல்லது. kalabhairavar ஜெயந்தி அன்று நாம அதிகாலையில் எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து kalabhairavar படம் அல்லது வீட்டில் உள்ள ஈசனின் படத்திற்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். இனிப்புகள், மிளகு சேர்த்த வடை நைவேத்தியமாக வைக்கணும். கால பைரவருக்கு உரிய அஷ்டகம் மந்திரங்களை பாராயணம் செய்து அவரை நாம மனதார வழிபட்டு நம்முடைய குறைகளை சொல்லி முறையிடணும். மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து கால பைரவருக்கு பூஜைகள் செய்யணும். பைரவ பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு செய்வதும் நல்லது. kalabhairavar ஜெயந்தி அன்று மாலையில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று kalabhairavar சன்னதியில் பஞ்சு திரியிட்டு 4 முக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய அகலில் 4 பஞ்சு திரிகளை ஒன்றாக திரித்து கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் நல்லது. அன்றைய தினம் கால பைரவருக்கு அபிஷேக பொருட்கள், சந்தனம் வாங்கி கொடுப்பதும் சந்தன காப்பிடுவதும் சிறப்பான முறை. பைரவரின் வாகனமான நாய்களுக்கு அன்றைய நாளில் உணவு கொடுப்பது கால பைரவரின் அருளை முழுமையாக நமக்கு பெற்றுத்தரும். கால பைரவரின் மனம் மகிழும்படி இன்றைய நாளில் வழிபாடு செய்தாலே அவர் நம்முடைய கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றுவார் என்பதும் நம்பிக்கை. kalabhairavar மந்திரங்கள். ஓம் கால பைரவாய நமக. kalabhairavar காயத்ரி மந்திரம் இது. ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். இந்த 2 மந்திரங்களையும் 108 முறை சொல்வதும் எழுதுவதும் மிக சிறப்பான பலனை உடனடியாக தரும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.